பெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்தா இப்பதான் நம்ம ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவன் வேற யாருமே கிடையாது, அந்த குட்டி வயசுல நம்ம பார்த்தோம் இல்லையா பையன், அந்த பையன் தான் நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வந்து நின்றுட்டு இருக்கான். ஹீரோயினை பார்த்த உடனேயே அவன் வந்துட்டு அபிராமியை பார்த்த குணா மாதிரி வாயை பொழந்து நின்னுகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினோட அப்பா வராரு. வந்த உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆக்சுவலி உங்க அம்மா இறந்து பல வருஷம் ஆச்சுமா, அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களை டேட் பண்ண ஆரம்பிச்சேன். நானும் இவங்களும் கொஞ்ச நாளா ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், அதனால உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு தான் இங்க கூட்டிட்டு வர சொன்னேன். அவங்களோட பையன் தான் இவன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. தான் ஒரு விஷயத்த காட்டுறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோ என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தா, இந்த கிளப்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே நிறைய கால் கேர்ள்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து செலக்ட் பண்றான். அதுல வந்துட்டு ஒரு பொண்ணை பார்த்துட்டு நீ தான் எனக்கு அம்மாவா நடிக்கணும் அப்படின்னு சொல்றான். அடே இது என்ன இடம்னு தெரியுமா, இங்க வந்துட்டு நீ உனக்கு நடிக்கிறதுக்கு ஆள் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு எல்லாரும் கலாய்க்கிறாங்க. அப்ப அவன் என்ன சொல்றான் ஹீரோன்னு பார்த்தா, உனக்கு ஒரு 2 வருஷத்துக்கு நீ எதை சம்பாதிப்பியோ அதுல 10 மடங்கு நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு நடிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ஓகேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு ஆளை சொல்கிறேன், அந்த ஆள் பணக்காரன், அவனை வந்துட்டு நீ டேட் பண்ணணும், அவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணி ஒரு 3 மாதம் அவன் கூட வாழ்ந்தீன்னா போதும், அதுக்கப்புறம் நீ அவனை விட்டுட்டு போய்க்கலாம், அது உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவளுமே சரி ஓகே, நீ எனக்கு சொன்ன மாதிரி 10 மடங்கு பணம் தந்தீன்னா போதும் அப்படின்னு ஒத்துக்கிறா. இவன் கன்ஃபார்மா வந்துட்டு நம்ம குணா கமல் தாங்க, அந்த மாதிரி தான் நடந்துக்கிறான். இவன் பார்க்கறது பேசுறதெல்லாம் பார்க்கும் போது அப்படிதான் அவன் நடந்துக்கிறான். அதுக்கப்புறம் 4 பேருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, எங்களுக்கு வந்து இப்போ தங்கிட்டு இருக்க வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அந்த வீடை ரெடி பண்ற வரைக்கும் ஹோட்டல்ல தான் தங்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு பிட்டு தான். உடனே நம்ம ஹீரோயினோட அப்பா, எதுக்காக இப்படி பண்றீங்க, இன்னும் ஃபியூச்சர்ல கொஞ்ச நாளே நம்ம எல்லாருமே ஒன்னா தான் வாழ போறோம், அதனால இப்பவே நீங்க வந்து வாழ்ந்தா என்ன இருக்கு, 2 பேரும் வந்துருங்க எங்க வீட்டுக்கே அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு. இருந்தாலும் அவ மனசுக்குள்ள என்ன நினைக்கிறானா, இவ்வளவு நாள் அம்மா போனதுக்கு அப்புறமா அப்பா நம்மளுக்காகவே வாழ்ந்திருக்காரு, நம்மள ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காரு, இதுக்கப்புறமாவது அவர் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் நினைக்கிறா. அப்ப உடனே ஹீரோ கேக்குறான், உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகாதுல்ல அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இந்த வீட்டுல எனக்கு என்ன உரிமை இருக்கோ அந்த உரிமை உனக்கும் இருக்கு அப்படின்னு நினைச்சு நீ ரொம்ப ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாளா. இவன் உடனே என்ன கேக்குறான்னா, உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஹீரோயின் அதுக்கு பதிலே சொல்லாம சைலண்டா சிரிக்கிறா. சிரிக்கிறத பார்த்த உடனே ஹீரோக்கு அப்செட் ஆயிடுது. அப்பனா இவளுக்கு கன்ஃபார்மா பாய் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். கீழே விழுந்த சாப்ஸ்டிக்கை எடுக்கிறதுக்காக குனிறான். அப்ப வந்துட்டு அவளோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி ஏதோ ஒண்ணு மனசுக்குள்ள நினைக்கிறான். கண்டிப்பா நீ எனக்கு மட்டும்தான், இது என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி இதை யாராலையுமே மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏதோ மந்திரம் மாதிரி சொல்றான். அன்னைக்கு நைட்டு வீட்டுல எல்லாருமே தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும்